Good morning friends, நான் உங்கள் சென்னை டாக்ஸி மேன் பேசுகிறேன். நான் இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது சென்னையில் டீ காப்பி கடைக்காரங்க சங்கம் ஒரு செய்தி அறிவிச்சிருக்கு. இன்னையிலேருந்து டீ காப்பியோட விலை உயர்றதா. 10 ரூபா 12 ரூபாய்க்கு விற்கிற டீ 15 ரூபாவும், 15 ரூபாய்க்கு விற்கிற காஃபி 20 ரூபாய்க்கும் விலை உயர்ந்து அது இன்னையிலேருந்து உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி செய்தி வந்தது. டீ காப்பி பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு விலை உயர்றதா போட்டிருக்கு அந்த செய்தியில். டீ காப்பி பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட விலை வந்து மிஞ்சி போனால் லாஸ்ட்டு 3 இயர்ஸாக ஒரே ரேட்டாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சிலிண்டரில் ஒரு 1000 டீ போடலான்னு வச்சுக்கோங்க. ஒரு டீ 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதில் எவ்வளோ லாபம் வருதுன்னு நீங்கள் சும்மா நார்மலாக ஒரு கணக்கு போடுங்க. அதே நம்ம டாக்ஸி ஓட்டுறோம். டாக்ஸியோட சிஎன்ஜி ரேட் இப்போ சிஎன்ஜியில் வந்து நிறையா மைலேஜ் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சிஎன்ஜி வந்து வரும்போது என்ன ரேட் இருந்தது, இன்றைக்கி கிட்டத்தட்ட டீசலும் சிஎன்ஜியும் ஒரே ரேட்டு தான். ஆனால் கடந்த 3 வருடங்களாக நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கு வருகிறதான ரேட்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. நம்ம ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ அதிகமாக நம்மளுக்கு சார்ஜஸ் இருந்ததோ, இந்த ஓலா ஊபர் நிறுவனங்கள்லாம் வந்து நம்மளோட ரேட்ஸ் எல்லாம் அடிமட்ட ரேட் ஆக்கிடுச்சு. நம்மளுக்கு ஒரு சங்கம் வந்து இதுக்காக குரல் கொடுத்து நம்முடைய விலை, அதாவது விலையை உயர்த்துறதுக்கு எந்த ஒரு சங்கமும் குரல் கொடுக்க மாட்டேங்குது. இதற்கு மக்கள் நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஒரு டீ காப்பி 10 ரூபாய்க்கு விற்கிற டீயை 15 ரூபா ஆக்கிட்டாங்க. அதை நீங்கள் குடிக்க தான் செய்வீங்க. ஆனால் நம்ம டிரைவருங்க கிட்ட வந்து ஒரு டாக்ஸி புக் பண்ணுறீங்க, ரேட்டை நீங்கள் குறைக்கிறீங்க. நாங்கள் 18 ரூபா கிலோமீட்டர் சொன்னால் அங்கே 15 ரூபாங்க அப்படின்னு 15 ரூபா கொடுக்குறாங்க. அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய சங்கங்களும் நம்முடைய ஜனங்களும் ஒவ்வொரு டாக்ஸி மேனும் இதில் இறங்கி என்ன பண்ணணும்னா, ஒருத்தவங்க 18 ரூபான்னு நம்மளுக்கு ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டால் அந்த நிர்ணயிக்கப்பட்ட விலையில கம்மி பண்ணக்கூடாது. ஒரு சில டிரைவருங்க நம்மளுக்கு கிடைச்சா போதும்ன்ட்டு 18 ரூபாவை 16 ரூபா 14 ரூபா. இப்போ வந்து நான் எஸ்யூவியை பற்றி சொல்கிறேன். 18 ரூபா போகிற இடத்துல 14 ரூபாய்க்கெல்லாம் போகிறாங்க. அதனால ஒவ்வொரு டிரைவருங்க பண்ணுறதுனால தான் மற்ற டிரைவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதை சிந்தித்து செயல்படுங்க. இந்த சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க.